Hi friends, Kovai driver. பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராப் பண்ணியாச்சு ஊட்டியில். ஊட்டியில் கஸ்டமர் ட்ராப் பண்ணிட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். செம்மையாக இருக்குது கிளைமேட்டு, செம்மையாக இருக்குங்க. பாருங்க, ஊட்டி ஊட்டி தான் வேறு லெவலு. ஆனால் ரொம்ப நாள் ஆச்சுங்க ஊட்டி வந்து. பார்த்தீங்கனாலே தெரியும், சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம கிளம்பலாம். நம்ம வண்டி அங்கே நிற்கிது. அப்படியே கிளம்ப வேண்டியதான். பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஊட்டியில் இன்றைக்கி இன்றைக்கி கிளைமேட் நல்லா இருக்குது. ம் பார்த்து கேர்ஃபுல்லாக ரோடு கிராஸ் பண்ணணுன்னு. ஏன்னா இறங்குற இடம் வண்டி சல்லு சல்லுன்னு வந்துடும். பாருங்க, வண்டியை இது பண்ணிகிட்ருக்குது. அப்படியே கிளம்ப வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சிச்சு ட்ரிப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோ போடுறேன் பாருங்கள். ஓகே, அப்படியே கீழே இறங்குறதெல்லாம் வீடியோ முடிஞ்சால் எடுத்து போடுறேன், சரிங்களா?
ப்ளஸ் சிலம்பம்லையுமே நீங்கள் இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா ரெண்டையும் எப்படி நீங்கள் பேலன்ஸ் பண்ணீங்க?
மண்டே டு ஃப்ரைடே ஸ்கூல் படிப்பு மட்டும்தான். Saturday Sunday classes, evening master வருவாங்க.
ஓகே, நீங்கள்
காயம் ஆகும், மசில் புல் ஆகும்.
வருஷம் போவாங்க, நிறைய குட்டீஸ் கேட்டுட்டு இருப்பாங்க, எங்களுக்கு அம்மா மாதிரி சிலம்பம்ல சாதிக்க வைக்கணும், ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
படிப்பு ப்ளஸ் விளையாட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஊட்டி ட்ரிப் முடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்குறோம். வீடியோலாம் எடுத்தாச்சு, சின்ன சின்ன குட்டி குட்டி வீடியோ எடுத்து இது பண்ணியாச்சு. அப்படியே சரி இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்குறேங்க. பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்க கிட்டத்தட்ட பர்லியார் பக்கத்தில் வந்துட்டோம். சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்குறேங்க. பார்த்திங்கன்னா நம்ம கடைசியாக கல்லார்கிட்ட வந்தாச்சு, தூரி பாலத்துக்கிட்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Tata, bye bye.